வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு விவகாரம் இன்றைக்கு பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளன. மாலத்தீவு அரபிக்கடலில் இருக்கின்றது. லட்சத்தீவு இந்தியாவினுடைய பகுதி. ஏறத்தாழ முப்பத்தாறு தீவுகள் அங்கே இருப்பதாக ஒரு தகவல். இந்த என்ன பிரச்சனை என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நாம் விடுதலை பெறுகின்றோம், பாகிஸ்தான் பிரிகின்றது. பாகிஸ்தான் எப்படியாவது லட்சத்தீவை தன்வசம் கொண்டு செல்ல வேண்டும், தன்வசப்படுத்திட வேண்டும் என்று எண்ணுகின்றது. இதை அறிகிறார் சர்தார் பட்டேல், உள்துறை அமைச்சர், துணை பிரதமர். உடனே கேரளா உள்ள முக்கியஸ்தர்களையும், இங்கே ஆற்காடு பிரதர்ஸ் என்று சொல்லக்கூடிய லட்சுமிசாமி முதலியார் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தார். அதே மாதிரி ஏ ராமசாமி முதலியார், ஆற்காடு பிரதர்ஸ் இரண்டு பேரை அழைத்து, நீங்கள் கேரளா செல்லுங்கள், கேரளா திருவாங்கூர் அரசரிடம் பேசிவிட்டேன், அதே மாதிரி கொச்சியிலும் பேசிவிட்டேன், அங்கிருக்க முக்கியஸ்தர்களை அழைத்து கொண்டு அங்கிருக்க காவல்துறையை துணை கொண்டு லட்சத்தீவில் போய் இந்தியாவினுடைய பகுதி, இந்தியாவினுடைய சொந்தமான தீவு என்று நிலைநாட்டுங்கள் என்று சொன்னார். அந்த கேரள சகோதரர்களோடு ஆற்காடு பிரதர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஆர் மொய்லியார், ஏஎல் மொய்லியார் ரெண்டு பேருமே போனாங்க. அன்றைக்கு எப்படியாவது ஜின்னா போன்றவர்கள் அந்த லட்சத்தீவை பாகிஸ்தானோடு சேர்த்துவிட வேண்டும் என்று எண்ணினார்கள். எப்படி கிழக்கு பாகிஸ்தான் அவரோடு அந்த கட்டத்தில் சென்றதோ, கிழக்கு வங்கம் என்பார்கள், மேற்கு வங்கம், கிழக்கு வங்கம், அதே மாதிரி லட்சத்தீவை தன்வசம் படுத்திவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அதை முறையடித்து விட்டு அந்த லட்சத்தீவு இந்தியாவுடன் இணைந்தது. இப்படித்தான் லட்சத்தீவு நம்மோடு இணைந்தது. அருமையான தீவு. ஒரு முறை சென்றுள்ளேன். முப்பது முப்பத்தாறு தீவு கூட்டங்கள் பச்சை பசேலன்னு இருக்கு. இப்போது விமானம் ஓடுதளமெல்லாம் நல்ல விதமாக அங்கே அமைத்திருக்கிறார்கள். இந்திய பிரதமர் மோடி அங்கே சென்று விட்டு வந்துள்ளார். நமக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன புவி அரசியலில். இதற்கு முன்னால் இருந்த அதிபர் இந்தியாவுக்கு நட்போடு இருந்தார். இப்போது வந்த அதிபர் ஒரு அரகட் ஃபெல்லோம்பாக இல்லையா, ஒரு தன்மையற்ற மனிதனாக இருக்கின்றார். சீனாவுக்கு ஆதரவாக இருக்கின்றார். கடந்த காலத்திலும் சீனாவுக்கு ஆதரவாக இருந்தார் மயூன்ங்கிறவர், மயூன். இப்போது இந்திய பெருங்கடல், அதாவது இந்து மகா கடலிலும் புவி அரசியலும் நமக்கு சிக்கல் இருக்கின்றது சீ சீனாவால். பல தடவை இதை குறித்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். அவன் கச்சத்தீவு வரைக்கும் காத்தாடி மின்சாரத்துக்கு சீனா வந்தாச்சு. அது மாதிரி போர்க்கப்பல்கள் அப்பப்போ வந்துட்டு போகுது, உளவு பார்க்குற கப்பலும் இங்கே வந்துட்டு போகுது. கம்மந்தோட்டா துறைமுகம், பட்டுவழி சாலை வியாபாரம் நட சீனா வியாபாரம் நடத்திருக்கு. ஒரு பக்கம் பிரான்ஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் டீகோ கர்சியா தெற்கே இருக்குது. அதே மாதிரியே ஜப்பான் என்ன ஆய்வு நடத்துறது. இப்போ மாலத்தீவும் நமக்கு சரியில்லை. We are covered by enemies. Pakistan, நேபாளில் மூட இல்லாமல் சீனா பக்கம் திரும்பிட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இல்லாமல் கேட்டாந்தி வாழ இருக்காங்க. நாலாவது தடவை இந்த அம்மா பிரதமராக பொறுப்பேற்க, அதிபராக பொறுப்பேற்கின்றார். மியான்மர், பர்மா, பழைய பர்மாவும் நமக்கு சரியில்லை. இப்படியான நிலையில் மாலத்தீவு ஓரளவு நம்முடைய படைகள்லாம் அங்கே பாதுகாப்புக்காக க கப்பல் படையெல்லாம் நிறுத்தப்பட்டன. ஒரு கட்டத்தில் ராஜீவ்காந்தி மாலத்தீவு போகும்போது சிக்கல்லாம் ஏற்பட்டது. பிளாட் இயக்கத்தை சார்ந்தவங்களாம் அங்கே போய் இருந்து ஒரு சிக்கல்லாம் கடந்த காலத்து எண்பதுகள் தொண்ணூறுகள் நடந்ததெல்லாம் நீங்கள் தெரியும். தொண்ணூறுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி எண்பது எண்பத்தேழு கட்டங்களில் ராஜீவ்காந்தி வெக்கேஷனுக்கெல்லாம் அங்கே போனார். இப்படியான நிலையில் லட்சத்தீவு ஒரு அருமையான தீவு, மாலத்தீவை விட லட்சத்தீவு அருமையான தீவு. அதை மேலும் அங்குள்ள சுற்றுலா ஆர்வத்தை கூட்டி உலகத்தினுடைய ஈர்ப்பை அந்த தீவின் பக்கம் செலுத்த வேண்டும். அதற்கான பணிகளை மத்திய அரசு செய்ய வேண்டும். நம்மளை பொறுத்தவரையும் இந்த பக்கம் அந்தமான் அருமையான தீவு, மேற்கு புறம் அரபிக்கடலில் லட்சத்தீவு. வேணுமெனே வீம்பு பண்ணுறாங்க. இந்த மயூ இந்த இந்த இப்போ வந்தார் இந்த அதிபர், இவ வேணும்னே இந்தியா வெறுப்பை கக்குறான், வேணும்னே கக்குறாங்க. இப்படியான நிலையில் லட்சத்தீவை ஒரு முக்கியமான கேந்திர பகுதியாக இந்திய அரசு ஏற்படுத்த வேண்டும். சுற்றுலா, பல்வேறு கடல் பாசிகள், கடல் கிடைக்கின்ற பல்வேறு கடல் செல்வங்களை பாதுகாத்து அதில் ஏதாவது மீன்பிடித்துறை அபிவிருத்தி செய்யக்கூடிய வகையில் செய்யலாம். பச்சை பசேல் என்றும் ஒரு சில இடங்கள் இருக்கின்றன தாவரங்கள். இப்படியெல்லாம் அங்கே இயற்கை செல்வங்கள் இருப்பதை மேலும் வளப்படுத்தி அந்த தீவை உலக அளவில் பன்னாட்டு அளவில் கொண்டு செல்ல வேண்டும். மாலத்தீவில் ஒன்றுமே இல்லை. லட்சத்தீவு develop ஆச்சுன்னா மாலத்தீவு ஒன்றும் இருக்காது. சரியாக இந்திய பிரதமர் சரியான நேரத்தில் அங்கே ஒரு நாள் சுற்றுப்பயணம் செய்து உலகத்தை கவர்ந்து விட்டார். மாலத்தீவு சுற்றுலாவில் தான் வாழ்கிறாங்க. தேவையில்லாமல் இந்தியாவை எதிர்த்து எதிர்வினை ஆற்றாரு மாலத்தீவு. சீனாவை நம்பி ஏன் போகிறாங்க இந்த ஆளுங்க? நம்ம அடித்தா தான் நம்முடைய உலக வல்லரசாக தெரியும். சும்மா விடக்கூடாது. மாலத்தீவு இவ்வளவு சிறு சின்ன தீவாக இருந்துக்கிட்டு சீனாவுடைய தயவு இருக்குன்னு நம்மளை எதுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம் நம்ம ஏற்றுக்க முடியும்? கண்ணாவிடான்னு இந்திய பிரதமர் இவங்க யார் ட்வீட் போட சொன்னது இவங்க அமைச்சர்களுக்கு. இந்த அமைச்சர்களை யார் ஏதாவது வரலாறு தெரியுமா? உடனே நீக்கியிருக்காங்க, அது வேறு விஷயம் அமைச்சர்களா. ஆனால் அவங்களுடைய இந்தியா மீதான எதிர்வினைகளை மாற்றிக்கலையே. நம்ம தூதரை அழைச்சிருக்காங்க, நம்ம அவங்க நாட்டு தூதரை நம்மளும் அழைச்சி கடுமையான நம்முடைய அதுக்கான எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வரலாறு. இப்படியானாலே மாலத்தீவு வந்து எதிர்காலத்தில் நமக்கு எதிரியாக வரும். நம்முடைய அச்சுறுத்தல் வேண்டும். இந்தியா சாதாரண நாடல்ல, உலகத்தில் முக்கியமான நாடு. நீ ஏதோ சீனாவை வச்சுட்டு எங்களை மிரட்டலான்னு நினைக்கிறியா, தொலைச்சி போடுவோன்னு ஒரு எச்சரிக்கை குரல், அந்த செய்தி மாலத்தீவை எட்ட வேண்டும். இப்படித்தான் நம்ம இலங்கைக்கு உதவி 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 சீனாக்காரன் பக்கம் இலங்கை சிங்கள அரசு போய்விட்டது. உதவியெல்லாம் நம்மகிட்ட தான் வாங்கினாங்க நேரு காலத்திலேருந்து. ஆனால் இப்போ சீனாவுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க இலங்கை. எவ்வளோதான் நீங்கள் நம்மகிட்ட உதவி வாங்கினாலும் கச்சத்தீவையும் கொடுத்தோம். கச்சத்தீவு எப்படியா மீட்கணும், கச்சத்தீவு மாதிரி கச்சத்தீவையும் நம்ம கைப்பற்ற வேண்டும் என்பதை சொல்வது தான் இந்த பதிவு. இன்றைக்கு அது இந்தியாவினுடைய மண் லட்சத்தீவு, அதை பாதுகாக்க வேண்டும். அதை குறித்தான விவரங்கள், விழிப்புணர்வு நாம் அனைவருக்கும். லட்சத்தீவு எங்கே இருக்கின்றது, எப்படிப்பட்ட தீவு, அங்கே எப்படி சுற்றுலாத்தலங்கள் இருக்கின்றன, அங்கே சுற்றுலாவுடைய மகிமைகள் என்ன, அங்கே இயற்கை செல்வங்கள் என்ன என்று ஒவ்வொருத்தரும் அந்த புவி அரசியலை அறிய வேண்டும், லட்சத்தீவு அரசியலை. இப்போது modi சரியாக அதில் காய்களை நகர்த்தியுள்ளார். இனி அங்கே சுற்றுலாவுக்கு மாலத்தீவுக்கு போவருடைய சுற்றுலா குறைந்துவிடும். எப்படி காஷ்மீருக்கு ஒரு கட்டத்தில் பதட்டமான நிலையில் சுற்றுலா போக யோசித்தார்களோ அதே போல் உலக அளவில் இருப்பவர்களே இனி மாலத்தீவுக்கு போவதற்கு யோசிப்பார்கள். இனி லட்சத்தீவுக்கு தான் வருவார்கள். நல்ல முயற்சி இந்திய சர்க்கார் சரியாக செய்துள்ளது, modi யும் சரியாக செய்துள்ளார். லட்சத்தீவை மேலும் நல்ல அளவில் எடுத்து சென்று பல்வேறு திட்டங்களை அங்கு உருவாக்கப்பட வேண்டும் என்பது தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.